ரூபாய் பத்து லட்சம் கோடி காலி. தங்கத்தின் கருப்பு நாள், பட்ஜெட்டால் ஏற்பட்ட சோகம். மத்திய அரசின் யூனியன் பட்ஜெட் தங்கம் வைத்திருக்கும் குடும்பங்களை கணிசமாக பாதித்திருப்பதால் பங்குகளில் பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் சுங்க வரியை குறைப்பதாக அறிவித்த பிறகு தங்கத்தின் விலை ஐந்து சதவீதம் சரிந்ததால் அதன் விலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த திடீர் வீழ்ச்சியானது ஒரே நாளில் பத்து புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் அதன் மொத்த மதிப்பில் இருந்து அழிக்கப்பட்டுள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். பங்குச் சந்தைகளுடன் ஒப்பிடும்போது இந்த நடவடிக்கை இதுவரை பதிவு செய்யப்பட்ட ஆறாவது பெரிய செல்வ பாதிப்பை ஏற்படுத்தியது. மேலும் தங்கம் வைத்திருக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக இருப்பதால் பங்குகளில் ஏற்பட்ட பெரிய வீழ்ச்சியால் ஏற்பட்ட சேதத்தை விட செல்வ அழிவானது மிக அதிகமான குடும்பங்களை பாதித்திருக்கும். உலகளவில் மிகப்பெரிய தங்க உரிமையாளர்களில் ஒன்றாக அறியப்படும் இந்திய குடும்பங்களை தங்கத்தின் விலை வீழ்ச்சி கணிசமாக பாதிக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே தங்கத்தின் விலைகள் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தை சந்தித்தது. கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி ஏழு சதவீதம் உயர்ந்து சென்சஸை விஞ்சியது. இது அதே நேரத்தில் பதினோரு சதவீதம் மட்டுமே அதிகரித்துள்ளது. ஆனால் ஜூலையில் எம் சி எக்ஸ் தங்கம் சுமார் ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம் குறைந்தது. பட்ஜெட்டின் போது நிதியமைச்சர் தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அடிப்படை சுங்க வரியை பத்து சதவீதத்தில் இருந்து ஆறு சதவீதமாகவும் விவசாய உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு சென்ஸ் ஏ ஐ டி சி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஒரு சதவீதமாகவும் குறைப்பதாக அறிவித்திருந்தார். இந்த புதிய அறிவிப்பானது தங்கத்தின் மீதான ஒட்டுமொத்த வரிச்சுமையை குறைப்பதில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பிடப்பட்ட பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஜிஎஸ்டி உட்பட வெறும் ஒன்பது சதவீதமாக கிட்டத்தட்ட பாதியாக குறைக்கப்படும். இதற்கிடையில் தங்கத்தின் விலையை குறைக்கும் நடவடிக்கையால் தங்க வியாபாரிகள் அதிருப்தி அடைந்து தங்களின் தங்களிடம் உள்ள பொருட்களை விற்று லாபத்தை பதிவு செய்ய தொடங்கினர். தங்கத்தின் மதிப்பிழப்பு ஒட்டுமொத்த மதிப்பை ஆழமாக பாதிக்கிறது மற்றும் தவிர்க்க முடியாமல் அவர்களின் கடன் மதிப்பு எல் டி வி விகிதங்களில் குறிப்பிடத்தக்க குறைப்புக்கு வழிவகுக்கிறது என்றும் இது அவர்களை நிதி ரீதியாக நிலையற்ற நிலைக்கு தள்ளுகிறது என்றும் தங்க உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.